ஒரு காம்பினேஷன் என்னன்னா வந்து வீராசாமி தான். அந்த படம் தான் நாங்க ரெண்டு பேரும். அப்ப நான் வந்து டிவில இருந்து அப்பதான் அப்கமிங்ல வந்துட்டு இருக்கேன். அண்ணனும் பட்டாபி கேரக்டர் எல்லாம் பண்ணிட்டு அப்பதான் அண்ணனும் வராங்க. டிஆர் சார் வந்துட்டு ஒரு ஒரு சீனை சொல்லிடுவார், ஆனா டயலாக் சொல்ல மாட்டாங்க. வந்து அவர் நடிச்சிருவார், அவ்வளவுதான். அது நாங்க வந்து மேனேஜ் பண்ணிப்போம். அது அந்த மூடுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஒரு சீன் அப்படிதான் வந்து தங்கச்சி ஓடி போயிட்டாங்க. அவர் வந்தோடனே அவருக்கு நியூஸ் தெரியுது. தெரிஞ்ச உடனே எமோஷனல் ஆகுறாரு. ஆன உடனே அவர் ஒரு டயலாக் பேசிட்டு ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்றாரு. இதாண்டா மூடு அப்படின்னு சொல்லிட்டாரு பாஸ்கர் கிட்ட. பாஸ் தான் சொல்லுவாரு, ஏ பாஸ் இதாண்டா மூடு, அண்ணன் வரேன்டா, ஃபுல் டென்ஷன்ல இருக்கேன்டா, தங்கச்சி ஓடி போயிட்டாடா, பாத்துங்கடா அப்படின்ட்டாரு. சந்தானம் பாத்துக்கடா அப்படின்ட்டாரு. ஓகேன்ட்டோம். அண்ணன் நிக்கிறாரு, நான் நிக்கிறேன், எஸ் என் லட்சுமி மேடம் நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்தாரு. வந்த உடனே
விசு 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 சார்
விச்சு நிக்கிறாரு. விச்சு நானு அண்ணன் மூணு பேர் நின்றுட்டு இருக்கிறோம். நீட்டா வந்தாரு. வந்த உடனே அந்த நியூஸ் கேட்டோன்னா அவரு ஆக்ஷனோட வேற ஆயிடுவார், கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு உடனே நீட்டா வந்தாரு. விச்சு புடிச்சாரு. புடிச்சு ரெண்டு அடி தலையிலே அடிச்சாரு. என் தங்கச்சி ஓடி போயிட்டான், ஓடி போயிட்டான். கேராயி விச்சு அந்த சைடு ஓடி போய் விழுந்துட்டாரு. அடுத்தது என்கிட்ட வந்தாரு. நெஞ்சில வந்து அவர் தலையை வச்சு முட்டினாரு. டேய் என் தங்கச்சி ஓடி போயிட்டாலுமே ஓடி போயிட்டான். நான் நெஞ்சு புடிச்சுன்னு ஒரு கண்ணு காமிச்சானே ஓடிட்டீங்கன்னா இருக்காது. இவரு அங்க இருந்து இல்ல வீரா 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 டேய் பாச. ஸோ நாங்க அங்க ஷூட்டிங்ஸ் பண்ண அவர் அண்ணனோட நடிச்சது, அப்பத்துல நாங்க பேசிட்டு இருந்தது, இது எல்லாமே. அதுக்கப்புறமா நாங்க பண்ண நிறைய படங்கள் ஏ ஒன் ஆகட்டும், அதுல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ஒரு லோக்கல் மெட்ராஸ் பேசுற மாதிரி பண்ணியிருப்பாரு. அப்படியே சபாபதி பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் வாதியார் மாதிரி. ஸோ அதே மாதிரி இதுல ஒரு டிஃப்ரெண்டான பாஸ்கர் சார் நீங்க பாப்பீங்க. அந்த கேரக்டர் தான் இந்த படத்தோடைய மெயின் கருவாவே இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான டயலாக், அவர் எமோஷனலா அவ்வளோ அழகா சொல்லி ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நடிகர் தமிழ் சினிமா கிடைச்சது உண்மையில நம்ம செஞ்ச பாக்கியம் தான் சொன்னோம். ரொம்ப நன்றி. Thank you thank you thank you.
நன்றி தம்பி.
First shot வந்து ப்ரொடக்ஷன் டீலாம் அவங்களாம் வரதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருவாரு. தம்பி எங்கப்பா இருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் ஹோட்டல்ல இருந்து எழுந்துப்போம். பங்க்சுவாலிட்டிக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆள் தான் சார் தான். அது அதே மாதிரி வந்து ஒரு ஷார்ட் எடுத்துருந்தோம், கிளைமேக்ஸ் ஷாட்டு. அந்த ஷார்ட்டை வந்து சார் கட் பண்ணிக்கலாமா அப்படின்னா பேச மாட்டேன்றாரு. நீ சிங்கிள் ஷார்ட்டா எடுத்தாதான் பண்ணுவேன் அப்படின்னாரு. சார் நாலு பக்கம் இருக்கேன் சார் அப்படின்னா, நீ கொடு தம்பி அப்படின்னாரு. எல்லாரையும் சைலண்டா இருக்க சொன்னாரு. ஒரே ஷாட்ல சும்மா ஒரு வாட்டி பார்த்தாரு, ஒரே ஷாட்ல அதை பண்ணி முடிச்சிட்டாரு. Thanks a lot sir. உங்களோட
அது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்க ரெண்டு விஷயம் இப்ப சொன்னாப்புல தம்பி, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஒரு ஜாலியான ஒரு பதில் தான். அதாவது எவ்வளவு நீளமான டைலாக்கா இருந்தாலும் வந்து அது நம்ம வந்து டைலாக்கை மட்டும் பைகாட் பண்ணாக்க வந்து அது கொஞ்சம் கஷ்டம். அது கான்செப்டை பைகாட் பண்ணிட்டோம்னாக்கா டைலாக் ஈஸியா பேசிடலாம். ஏன்னாக்கா தமிழ் வந்து அவ்வளவு நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு மொழி தான் ஒன்று. இன்னொன்னு சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மேட்டரே இல்லாம மூணு மணி நேரம் பேசுவேன்.
சார் நீங்களும் சார் நம்ம ரவி சார் தான் சார் அது.
அந்த மாதிரி ஒண்ணு.
சார் அவர் தான்.
இன்னொன்னு வந்து காஃபி டீ வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து லொகேஷன்ல ஒத்துக்கிறேன்ற கம்ப்ளைண்ட் வந்து தம்பிக்கிட்ட மட்டும் இல்ல, தம்பிக்கிட்டையும் உண்டு. என்னன்னா இவ்வளவு விடிக்காத ஒரு நாள் நைட் ரெண்டு மணிக்கு அனுப்பிச்சாரு காணாக்காரன்ல இருந்து. அண்ணா நீங்க காலையில கொஞ்சம் லேட்டா வாங்கினேன் அப்படின்னா சரி ரைட் அப்படின்ட்டு காலையில ஃபோன் பண்ணா ஃபோன் பண்ணோன்னா தூக்க கலக்கத்தில் லோ பண்ண தம்பி எங்க தம்பி எங்க இருக்கேன், நான் இப்பதானே எழுந்துக்கிறேன் லொகேஷனுக்கு போகணும். நான் லொகேஷனுக்கு வந்துட்டேன் தம்பி, நான் அஞ்சு மணிக்கு காலையில் ரெண்டு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வந்துட்டேன். இல்லைக்கு இது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட கேட்டாரு, இன்னும் ஒரு நாள் கூட உங்களுக்கு முன்னாடி வரவே முடியலண்ணே, எப்படி இவ்வளவு காலையில வந்துடுறீங்க? கல்யாணம் ஆயிடுச்சாங்க. இல்ல பண்ணி பாரு, என்னோட சீக்கிரம் வருவேன். அந்த மாதிரி வந்து அது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அது ஜாலியா வந்து சொல்றதுதான் எல்லா இடத்துலையும். அந்த மாதிரி வந்து சீக்கிரமா உரையாடிட்டோம்னாக்க நமக்கு வந்து கொஞ்சம் நேரங்களை வந்து நம்ம வந்து விரயமாக்காமல் நம்ம வந்து வந்துடலாம், நம்ம மற்ற விஷயங்கள்ல கான்சன்ட்ரேட் பண்ணலாம், டைலாக் பர்ஃபார்மன்ஸ் இதுலெல்லாம். அந்த மாதிரி வந்து அந்த லொக்கேஷன் அப்படிங்கறத நான் ரொம்ப விரும்புவேன். அதனாலதான், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்று எல்லாரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
அவ்வளவு அழகான ரோல்ஸ் கொடுத்த எம் எஸ் பாஸ்கர் சார் வடக்குப்பட்டி ராமசாமியில என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். Let's hear it for M S Bhaskar sir again.
எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். முதல்ல வந்து இந்த அளவிற்கு நான் வருவதற்கு எனக்கு வந்து ஆரம்பத்திலிருந்து வாய்ப்பு கொடுத்த இயக்குநர்கள், நான் சின்ன திரையில் நடிக்கும் போதும் சரி, பெரிய திரையில் நடிக்கும் போதும் சரி, அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். அதே மாதிரி வந்து பணமில்லாத நேரத்தில் எனக்கு நடிகர் சங்கம் கார்டு கொடுத்து சமீபத்தில் போன வருஷத்தின் இறுதியில் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்த எங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த இரங்கலை அவருடைய பாதங்களில் வைக்கிறேன். முந்தா நாள் பிரிந்து சென்ற சகோதரி பவதாரிணி அவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை அவருடைய குடும்பத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வடக்குப்பட்டி ராமசாமி, நல்ல அருமையான தமிழ் பெயர், இங்கிலீஷ் டைட்டில் எல்லாம் அருமையான தமிழ் பெயர். பார்க்கிங் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து அங்க வந்து இபி நடராஜ சார், அப்புறம் நல்ல ஒரு தம்பி கார்த்திக் யோகி, இவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விஸ்வபிரசாத் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தம்பி தமிழ் அவர்கள், தம்பி ரவிமரியா அவர்கள், சேஷு அவர்கள், மாறன் அவர்கள், கூல்சுரேஷ் அவர்கள், இப்படி நல்ல நல்ல தம்பிகள், நல்ல ஹீரோயின், நல்ல கேரக்டர், இந்த மாதிரி எனக்கு ஒர்க் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த கம்பெனிக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் அவருடைய நல்ல உதவியாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் வந்து கதையெல்லாம் சொல்லிடுவார், பேசிடுவார். அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, ப்ரொடியூசர் வந்து பேசிடுவார், எல்லாரும். அதுக்கு அப்புறமும் ஃபோன் பண்ணி, அண்ணே ஜாலியாக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு பர்சனலாக எந்த படமாக இருந்தாலும் நான் கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற என்னுடைய அன்பு தம்பி பேரை சொல்லாமலே இவ்வளவு கை தட்டலாம், சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ரொம்ப அதாவது எந்த படமா இருந்தாலும் எங்க அண்ணன் இருக்கணும் அப்படின்னு என்ன கூப்பிடு. சில படங்கள்ல நான் மிஸ் ஆகி இருந்தால் அது என்னுடைய தப்பு தான், தம்பி கூப்பிடாம இருந்தது கிடையாது. நான் எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பேன், அந்த நேரத்துல வர முடியாமல் இருந்திருக்கும். நான் பர்சனலா ஃபோன் பண்ணி, தம்பி இந்த நேரத்துல வர முடியல அப்படின்னா, என்னண்ணா போங்கண்ணா, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு பாருங்கண்ணே அப்படின்ட்டு ஒரு செல்லமா கோவிச்சுக்கிட்டு, சரிண்ணா அப்புறம் முடியலை அப்படிங்கிற பட்சத்துல என்ன நம்முடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத அவரும் உணர்வார். சரிண்ணே அப்புறம் அடுத்த படத்துல மீட் பண்ணலாண்ணே, அடுத்த படத்துல கண்டிப்பா வந்துடணும்னே அப்படின்னு ஒரு கட்டாயத்தோட தான் போன் வைப்பாப்புல. அந்த மாதிரியான ஒரு அன்பு தம்பி அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் என்னுடைய சொந்த தம்பி அப்படின்னு வச்சுக்க.
வீராசாமி காலத்துல இருந்து.
ஏதோ ஒரு சாமி, ராமசாமி ரைட். அந்த மாதிரி அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அன்பு, அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, காண முடிகின்ற உருவங்களில் நம்மால் கடவுளை காண முடியும், காண முடியாத சில விஷயங்களில் நம்மால் கடவுளை உணர முடியும் அப்படிங்கிறத அற்புதமா இந்த படத்துல சொல்லியிருக்கிறாப்புல தம்பி கார்த்திக் யோகி அவர்கள். ரொம்ப அற்புதமான விஷயம், நல்ல விழா. இதே மாதிரி இந்த படத்தினுடைய நூறாவது நாளுக்கும் விழா நடத்த வேண்டும் அப்படின்னு இறைவனை மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களையும் தம்பி சந்தானத்தினுடைய உடன்பிறப்புகள் எல்லோருக்கும் நான் பணிவான வேண்டுகோள் வைக்கின்றேன். இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத குலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புமாகிய பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு, நான் நீங்க தானே கிடைச்சிங்க, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்ப ஃபோன் பண்ணாலும் அஹ், வெற்றிமாறன் சார் படத்துல இல்லைன்னா அடுத்து நமக்கு தான் டேட்டு கொடுத்துருவாரு. ஸோ அதுக்காக ரொம்ப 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 நன்றி சார், நன்றி சார், thanks a lot. அதுல சந்தானம் சாருக்கும் அவருக்கும் இருக்கிற கான்ஃபிளிக்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் இயக்குனரும் பயங்கர இன்புட்ஸ் கொடுப்பாரு, ஐயா நான் இது பண்ணிக்கலாமா அதை பண்ணிக்கலாமான்னு. அதுக்கப்புறம் நான் ச- அஹ் அவர் ஐயா தான் கூப்பிடுவாரு, அஹ் தோழர்கள் ஐயா தான் கூப்பிடுவாரு. ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட சஜஷன் கேட்டு ஆக்சுவலாக பேசுவார். ரொம்ப ரொம்ப thanks, thanks for being the part.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு தான்
நன்றி, நன்றி தல.
இயக்குனர் நடிகர் ரவி மரியா சார் அவர்களை சில வார்த்தைகள் சார். சாரோட ஆ M S Bhaskar sir hero பேசணும் சார், கண்டிப்பா நீங்களும் பேசுங்க.
பேசுறேன்.
பேசுங்க தம்பி.
சந்தானம் சார் வந்து ஒரு சந்தனம் வீசுற மரம் மாதிரி. உண்மையிலேயே சொல்றேன், ஒரு முகஸ்துதிக்காக சொல்லல, இவ்வளவு பெரிய வெற்றிக்கு அப்புறமும் தன்னுடன் சேர்ந்து நடிக்கிற சக நடிகர்களை சமமான இடத்துல ஒரு முன்னணியான ஒரு ஹீரோன்னு நான் அவரை தான் பார்த்திருக்கேன். சந்தானம் சாரின் கிளைகளே, சந்தானம் சாரின் இலைகளே, ரொம்ப நாளா சந்தானம் சார் வந்து இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தா இருக்கும். எந்த விஷயத்துக்காக சந்தானம் சாருக்கு இவ்வளவு பேன் உருவானீங்களோ அந்த இந்த விஷயம் நூறு பர்சன்ட் இந்த படத்துல நடக்கும். உங்கள ஒருத்தரா கார்த்திக் யோகி சார் சந்தானம் சாரோட ரசிகர்ங்கிறதுனால அவருடைய ஃபர்ஸ்ட் படம் ஹீரோனாவும் சரி, இந்த வடக்குப்பட்டி ராமசாமி சரி, உங்களை மாதிரியே சந்தானம் சார் எப்படிலாம் பண்ணா சிரிப்பாங்கன்னு நினைச்சு நினைச்சு ரெண்டு பேரும் படம் தான் இந்த வடக்குப்பட்டி ராமசாமி. நான் பொதுவா வந்து சந்தான சாரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எஸ் ஜே சூர்யா சாரோட சீடன் தான். அன்பே அறிவுன்னு ஒரு படம். அதுல அப்பதான் சந்தான sir beginning stage Simbu sir படம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சிம்பு சார் சொல்லி எஸ் ஜே சூர்யா சார் படத்துல நடிக்க வந்தாங்க. அப்ப ரெண்டு பேரும் நடிக்கும் போது நான் தான் வந்து அந்த உரிமை எனக்கு கொடுத்தாரு எஸ் ஜே சூர்யா சார். ஆக்ஷன் கட்டல நான் தான் சொல்லுவேன், கேமராக்கு திரும்பி வந்து அவங்க ரெண்டு பேரும் நடிப்பாங்க. இருக்கு ஆனா இல்ல அப்படிங்கிற ஒரு காமெடி உங்களுக்கு தெரியும். அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச அந்த ட்ரெண்ட்ல. அதுக்கப்புறம் காலம் வந்து என்ன நடிகர் ஆகிடுச்சு டைரக்ஷன்ல இருந்து. சந்தான சார் படத்துல நடிக்க மாட்டோமா நடிக்க மாட்டோமா அப்படின்னு அவர் என்ன சீரியஸ் ஆன அளவு பத்து ரூபாய் போட்டிருக்கு. நம்ம டைரக்டர் அசிஸ்டன்ட் பார்த்து கோடேட்டரை பார்த்துருக்கோம், வில்லனா வேற நடிச்சிட்டு இருக்காரு மாயாண்டி குடும்பத்தார் வெயில் ஜெயில் அப்படின்னு. அப்புறம் இவர் எப்படி காமெடி கொண்டு வருவாரு தெரியாம முடிச்சிட்டு இருப்பாரு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்ப அவர் படங்களை நடிக்கிறதுக்கு வாய்ப்பே வராது. நான் ஒரு பக்கம் இல்லி சார் படத்தை கலக்கிட்டே இருப்பேன், தேசிய ராஜா மனபுத்தி பிறகு வேலை வெள்ளக்காரன் போயிட்டே இருப்பேன். ஆனா சந்தான சார் படத்துக்கு வர்ற அழைப்புகள்லாம் பத்தி சின்ன சின்ன கேரக்டரா வரும். நான் நோ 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 நோன்னு சொல்லிட்டே இருப்பேன். சந்தான சாரோட ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது இல்லை, டிஃபன் சாப்பிடுறது இல்லை, உட்காந்து குரு மீல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வாய்ப்பு வந்து எனக்கு கார்த்திக் யோகி சார் கொடுத்தாங்க.
இந்த படம் மற்றவங்களுக்கு ஏன் தெரியாது, சந்தான சார் நம்மளை பிரியவே கூடாதுங்கிற முடிவோட ஒரு படத்துல நடிச்சிருக்கேன். படத்தோட ஒரு ஏழாவது நாள் ஷூட்டிங்ல வந்து ஃபுட்டேஜ் பார்த்துட்டு சந்தானம் கிட்ட வந்தாங்க. அண்ணா உண்மையிலே எக்ஸ்ட்ரானரியா பண்ணிருக்கீங்கண்ணே, இனிமே நான் தொடர்ந்து பண்ணுவேன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு அற்புதமா இருந்துச்சு. இந்த நேரத்துல வந்து என் கூட நடிச்ச டைரக்டர் தமிழ் சாரா இருக்கட்டும், என்னுடைய அன்பு அண்ணன் எம் எஸ் பாஸ்கர் அண்ணா இருக்கட்டும், என்னுடைய அன்பு சகோதரர் கூல் சுரேஷ் அவர்கள், அப்புறம் வந்து என் கூட தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த நம்முடைய மாறன் சார், சேசு சார், அப்புறம் பாக்கியம் சார், அப்புறம் ஹீரோயினி, ஆஹ் வேற யாராவது விட்டு போயிட்டீங்களா? என் கூட நடிச்சா மொட்டைராஜேந்திரன் அண்ணன், அப்புறம் என் கூட இணைய நடிச்சிருக்க ஜான் விஜய், இவங்க எல்லாருமே இந்த படத்துல வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல போட்டி போட்டு தான் நடிச்சாங்க. இதான் ஒண்ணு. முக்கியமா என்னுடைய நண்பர் ஜான் விஜய் என் கூட பயங்கர போட்டி போட்டு நடிச்சார். ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் கேரக்டர். அவங்க இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர், இந்த படத்தோட ப்ரொடியூசர், எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் யார் தான் ராஜ் சார் தான். ஏன்னா நான் அவங்க மெயின் ப்ரொடியூசர் விஸ்வ சார் தான் நான் பார்த்தது இல்லை. நமஸ்காரம் சார், நான் உங்களை பார்த்ததில்லை, இருந்தாலும் எங்களுக்கு ப்ரொடியூசரா நடராஜ் சார் தெரிஞ்சாரு. உண்மையிலே வந்து மீகாமன்னா மாலுமின்னு சொல்லுவாங்க, மாலுமின்னு கேப்டன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு சந்தான சாரை வச்சு பண்ற மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு அவர் உண்மையிலே மீகாமன் நடராஜ் சார். அறுபத்தஞ்சு நாள் ஷெடியூல வந்து கண்டினியூ நடத்துறது வந்து ரெக்கார்ட் யாராலையும் முடியாதுங்க. எவ்வளவு பெரிய ஒரு டிசைனரா இருந்தாலும் ரெக்கார்ட் பண்ண முடியாது. அதுக்கு ரெண்டு பேரோட உழைப்பு பயங்கரமா இருக்கணும். ஒண்ணு plan A, plan B, plan சின்னு வச்சுக்கணும். அதை வந்து கார்த்திக் சார் வச்சிருந்தாரு. ஆனா நடராஜ் சார் ஒரே பிளான் தான், என்னது ஒரே ஷெட்யூல்ல முடிக்கிற ஒரு பிளான் வச்சிருந்தாரு. இது ரெண்டும் சேர்ந்து அறுபத்தஞ்சு நாள் ஒரு காமெடி படத்தை எடுத்திருக்கோம்னா இந்த படம் வெறும் காமெடி படம் மட்டும் இல்ல, சரியான திட்டமிடுதலுக்கு சந்தான சாரை வச்சு எவ்வளவு பெரிய பட்ஜெட் எடுத்தாலும் படம் வெற்றி அடைங்கிறதுக்கு உதாரணமா இந்த படம் இருக்கு. அப்புறம் இந்த படத்துல வேலை பார்த்த உதவி இயக்குநர்கள், அசோசியேட் டைரக்டர், இவங்கெல்லாம் நான் பெருமையோட சொல்லிக்கிறேன். ஆல்பியன் சார், அப்புறம் நம்ம தீபக், பிரேம் சார், மஞ்சு சார், நம்மளோட கோ டைரக்டர், எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. இன்னைக்கும்
இல்லைண்ணா, நீங்க சொன்னீங்க எல்லாம் என்னோட படத்துல சின்ன கேரக்டர் தான் கூப்பிட்டாங்கன்னு. சின்ன கேரக்டர் கொடுத்தாலும் நீங்க டெவலப் பண்ணி பெருசாகிடுவீங்கன்னு தெரியும். இப்போ வாழ்க்கை எவ்வளவு நேரம் போச்சு பாத்தீங்களா? அண்ணன் இவரு தமிழ் சார் வந்துட்டு ப்ராப்பர் வில்லனா கூட பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் என்னோட படத்துல காமெடி வில்லன் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனா ப்ராப்பரா ஒரு வில்லன் அப்படின்னு நான் நடிச்சதே இல்லை. தமிழ் சார் நடிக்கும் போது எனக்கு உண்மையிலேயே அது ஒரு ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. ஏன்னா அவர்கிட்ட வந்து நீங்க ஒரு பக்கத்துக்கு டயலாக் கொடுத்தீங்கன்னா கூட அதை அப்படியே சுருக்கி அதை எல்லாத்தையுமே ரியாக்ஷன்ல கொடுத்துட்டு ஒரு வரி தான் பேசுவார் டயலாக். ஸோ அது ரொம்ப சேலஞ்சிங், எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு உண்மையில. இந்த படத்துல சில இடத்துல நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உண்மையில அவர் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா ஆப்போசிட்ல அந்த அளவுக்கு எனக்கு ஒரு டஃப்பான விஷயம் கொடுத்தாரு. அப்படியே கட் பண்ணா ரவி மரியா சார் எழுதாம வெறும் பேஜ் கொடுத்தீங்கன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அவரு கூட ஒரு காமெடி பண்ணுவோம்.
ஸோ இப்படி ஒரு காம்போ இது. ஏன்னா அவரோட கேரக்டர் அந்த மாதிரி. ஸோ அவரும் ஜான் விஜய் சார் தான் இதுல வந்து காம்பினேஷனா வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உண்மையா நான் சொன்னேன், நான் படம் பார்க்கும்போது உங்க கேரக்டர்ல அதுவும் இந்த சீன்ஸ்லாம் நான் பயங்கரமா சிரிச்சேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையில நான் சிரிச்சேன். அந்த ஒரு அவர் தாசில்தார் வரும்போது நானும் வரேன் அப்படின்றது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த நேரத்தில் நானும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி.